Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரையில் நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கு 4G விற்பனை முனை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் ஊத்தங்கரை பேரூராட்சி திருமண மண்டபத்தில் நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கு 4G விற்பனை முனை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி. ஊத்தங்கரை வட்டாட்சியர் திருமால் கலந்து கொண்டு நியாய விலைக்கடை ஊழியர்களுக்கு இயந்திரத்தை வழங்கினார். உடன் OASOS மாவட்ட மேலாளர் பாலகிருஷ்ணன், வட்ட வழங்க அலுவலர் பிரியதர்ஷினி, வட்ட பொறியாளர் மணிகண்டன் உள்பட ஊத்தங்கரை வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து நியாய விலைக்கடை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
என்ன நமக்கு பில்லோட மொத்த ரேட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு. அதே மாதிரி எபிஹெச்எஸ் கார்டு போடல, பிஹெச்எஸ் கார்டு போடுறீங்க இல்லையா, அதுக்கு வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட லோகோட பில் வரும் உங்களுக்கு. கம்பல்சரி அச்சீடு கொடுங்க. ஒருவேளை அச்சீடு கொடுக்காம தொடர் கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த பில்லை நீங்க பிரிண்ட் பண்ணவே முடியாது.
கம்பல்சரி அச்சிடுனா அச்சிடு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல இருக்கும்.
அது சேல்ஸ்ல
அது சேர்த்து சேர்ந்துனா அந்த கன்சர்ன் பார்த்தா பில்லு தர முடியாது.
நீங்க அவங்க பில்லு கொடுக்கணும்னாலும் பிரிண்ட் ஆகும். அச்சீடு கொடுக்காம தொடர் கொடுத்துட்டீங்கன்னா முடிச்சு, அவ்வளவுதான். மறுபடியும் பிரிண்ட் பண்ண முடியாது.
மறுபடியும் பில் எடுக்க முடியாது. நான் உங்களுக்கு பில் கொடுக்க முடியாது.
கார்டு ஸ்கேன் பண்றது மேலேயோ சைட்லுங்களா?
இங்கே
இது கார்டு ஸ்கேன் பண்றது, இது பயோமெட்ரிக்.
ஸ்கேனிங், இது வந்து மந்த்ரா.
ஐரிஸ் வந்து நீங்க கனெக்ட் பண்ற மாதிரி வரும்.
அதான் பில் இது பண்ணி நீங்க கொடுத்துடலாம்ண்ணா.
கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிறீங்க. இப்போ புது மிஷின் கொடுத்துக்கிறாங்க, அதை பாதுகாப்பாக நம்ம கரெக்டாக வச்சு அதை மெயின்டைன் பண்ணி, அது இப்போல்லாம் முன்னெல்லாம் வந்து பில் போடாத, நீங்கள் பில் போட கைரேகை மட்டும் வச்சுட்டு அப்படியே போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. இப்போ அவங்க அதை வந்து இது ஷீட்டு வந்துருச்சு, பில் போட்டு நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதனால் மக்கள்கிட்ட வந்து இணக்கமாக வந்து எந்த பிரச்சனையும் வராத நல்லபடியாக பொருள் போட்டு எல்லாம் முடியும். Thank you.
இப்போ நம்ம நான் வந்து என்னென்னா ஆல்ரெடி பிஎஸ்ஓ செக்ஷனில் இப்போது தேர்ட் ஜென்ரேஷன் போல் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு நம்ம கார்டு கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு மிஷின் கொடுத்தோம், அதில் நிறையா இது இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கிற மாதிரி ஒரு மிஷின் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த மிஷினுக்கும் இதுக்கும் நிறையா வேரியேஷன்றது எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, என்னென்ன வேரியேஷனு. ஃபஸ்ட்டு அந்த மிஷின் கொடுக்கும்போது நான் டிஎஸ்ஓ இருந்தேன், போச்சம்பள்ளியில் இருந்தோம். இப்போ அது வந்து ஹேண்டில் பண்ணுறது இது என்ன பண்ணுறதுன்றது உங்களுக்கு தெரியும். இதில் அட்வான்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா இது உங்களுக்கு நிறையா கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் பொருள் வாங்கலை, ஆனால் எங்களுக்கு வந்து மெசேஜ் நான் வீட்டில் போய் பார்த்தா அப்போ தான் தெரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து உங்களுக்கு இந்த இதில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அங்கேயே பில்லு கொடுக்குறோம், அவங்க என்ன பொருள் வாங்கினாலும் நம்ம பில்லு கிழிச்சு அவங்க கையில் கொடுத்துட்றோம். அது கொடுக்கும்போது அவங்க அந்த பில்லை வச்சு தான் அவங்க கிளைம் பண்ணுறதோ இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ நமக்கு வரும். இப்போ அந்த மாதிரி யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு நமக்கு வராதுன்னு நினைக்கிறேன் இந்த இதில். இன்னொன்று வந்து முன்ன நெட் கனெக்டிவிட்டி ரொம்ப மோசமாக இருந்து 2Gயில் தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நமக்கு இது 4Gன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. பார்த்தா நம்ம ஃபீல்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம ஏரியாவில் 4G எடுத்தால் தான் நமக்கு 4G support பண்ணும். இல்லைன்னா 3G லெவலில் எடுக்க நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2G நம்ம கிடைக்குதுன்னா கூட இது கொஞ்சம் ஸ்பீடாக கிடைக்கும். அந்த இது சாஃப்ட்வேர்ன்றனால அது நம்ம கொஞ்சம் டியூவல் சிம் போடுறது இது பண்ணிட்டு இருக்கோம்.
டூயல் சிம்.
மூணாவதாக இதில் வந்து முன்ன கைரேகை ரொம்ப பாஸ் ஆகுங்க. ஏதாவது ப்ராப்ளமேட்டிக்னா இமிடியேட்டாக உங்களுக்கு டிஎம் இருக்கிறாங்க, தாலுக்கு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, டிஎஸ் இருக்கிறாங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க மிஷின் வாங்கின்னு போயிட்டு. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். இதை ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லும் போது எல்லாமே கேட்டுக்கலாம், இப்படி தான் மிஷின் இப்படி தான் மிஷின். பட் ஹேண்டில் பண்ணும்போது சில நேரத்தில் நமக்கு ஏதாவது டவுட்டோ அல்லது ஒர்க் ஆகலைன்னா டக்குன்னு உடனே ஃபோன் பண்ணி நீங்கள் அதுக்கு தொடர்பு இருப்பீங்க, அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் சிறப்பாக பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க. இது வரைக்கும் இப்போ டிஎஸ்ஓ செக்ஷன் வந்து பெருசாக தாலுக்கு இது கடை லெவலில் எனக்கு கம்ப்ளைண்ட் வரல. ஆனால் டிஎஸ்ஓக்கு வருதா என்னன்னு தெரில. எனக்கு தாசில்தார் நம்பருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. ஒரே ஒரு கடை மட்டும் வந்துச்சு, கடை லாக்கில் இருக்குதுங்க சார் அது போடலாம் அப்படின்னு. அப்புறம் டிஎஸ்ஓ சொன்னால் இல்லை லீவில் இருந்தாருங்க சார், நான் சொல்லிடுறேன் தகவல்னாரு. அது ஒன்று தான் கம்ப்ளைண்ட்டாக வந்துச்சு, வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நன்றி.
Audio Jungle. Audio Jungle.